2022 T20 World Cup semifinal அன்னைக்கு இந்தியா வந்து ரொம்ப சுமாராக விளையாண்டு அந்த செமிஃபைனலில் தோற்றுருப்பாங்க இங்கிலாந்து கூட. பவுலிங்லேயுமே வந்து ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாமல் தோற்றுருப்பாங்க. அன்னைக்கு இந்தியா தோத்த முக்கிய காரணம் அவங்க அடித்த 160 ரன். அந்த ஒரு ஈஸி பேட்டிங் ட்ராக்ல இந்தியா 160 ரன் அடித்தாங்க. ட்ரெடிஷ்னல் கிரிக்கெட் ஆடிருப்பாங்க. அன்னைக்கு ரோஹித் சர்மா வந்து ஒரு ஓரமாக டக் அவுட்டில் உட்காந்து அழுகுறத நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அன்னைக்கு ரோஹித் சர்மா டிசைட் பண்ணாரு, நம்ம வந்து வேற மாதிரி கிரிக்கெட் ஆடணும், இந்தியன் டீமோட பேட்டிங் அப்ரோச்சை மாற்றணும், அதுக்கு முதல்ல நம்ம அந்த அப்ரோச்சை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஹை ரிஸ்க் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சாரு. அதாவது ஃபர்ஸ்ட் 10 ஓவர்லேயே வந்து மேட்சை முடிச்சு விடுறது. ரோஹித் சர்மா அந்த அப்ரோச்சை வந்து 2023 வேர்ல்டு கப்பில் ஸ்டார்ட் பண்ணி 2024 T20 world cup, இப்போ நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படின்னு எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அதுக்கேற்ற மாதிரி இந்தியாவுக்கு ரிசல்ட்டும் கிடைச்சிது. அவர் ஆடுறதை பார்த்து இந்தியன் டீம் பிளேயர்ஸுமே வந்து அதையே ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியா எப்போ அந்த பேட்டிங் அப்ரோச்சை மாத்துச்சோ அப்போ அன்னைக்கு இருந்து ஆட ஆரம்பிச்ச 25 ICC tournament மேட்சஸ்ல 24 மேட்ச் ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் தோத்தாங்க. அந்த தோத்த ஒரு மேட்ச் 2023 வேர்ல்டு கப் ஃபைனலாக இருந்தாலும் அந்த மேட்சும் இந்தியா ஜெயிச்சிருந்தா 25க்கு 25ம் ஜெயிச்சிருக்கும். அந்த டோர்னமெண்ட்லையும் இந்தியா ஆடின 11 மேட்ச்ல 10 மேட்சை தொடர்ந்து ஜெயிச்சு 11வது மேட்ச்ல தான் தோத்துருப்பாங்க. T20 world கப்லையும் ஆடின 9 மேட்சும் ஜெயிச்சாங்க. இன்னைக்கும் வந்து இப்பவும் நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபில ஆடின 5 மேட்சும் ஜெயிச்சாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அவங்க சேஞ்ச் பண்ண பேட்டிங் அப்ரோச். ரோஹித் சர்மா அந்த பேட்டிங் அப்ரோச் சேஞ்ச் பண்ணதுக்கு முதல் ஆளாக நின்று அவர் ஆடி காமிச்சாரு. எத்தனை மேட்சை நம்ம பார்த்துருப்போம், 10 ஓவர் முடிகிறதுக்குள்ளேயே ரோஹித் சர்மா 50 அடிச்சிருப்பாரு. இல்லைன்னா 47, 48னு அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. ரோஹித் சர்மாவோட இந்த பேட்டிங் அப்ரோச் தான் இந்தியன் கிரிக்கெட்டையே மாற்றிருக்கு. இப்போ இந்தியன் கிரிக்கெட் வந்து நம்ம எடுத்து பார்த்தா ஒவ்வொரு டைமும் 2011 வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்தியா கண்டிப்பாக செமிஃபைனல், ஃபைனல்னு போவோம். ஆனால் அங்கே போய் நம்ம தோற்றுருவோம். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா நம்ம ஆடின ட்ரெடிஷ்னல் கிரிக்கெட். அப்புறம் இந்த அப்ரோச்சை மாற்றி முன்னாடி நின்று அடிக்க ஆரம்பிச்சப்ப இருந்து இந்தியா 2 ICC trophy ஜெயிச்சிருக்கு. ரோஹித் சர்மா நினச்சிருந்தா அவர் இருந்த பேட்டிங் ஃபார்முக்கு இன்னும் ஒரு 5 100, 10 100 சேர்த்து அடிச்சிருப்பாரு. ஆனால் அவர் அதை வந்து பண்ணலை. டீம் தான் முக்கியம், என்ன வேணா ஆகட்டும், நான் இப்படி தான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டெம்ப்ளேட்டை செட் பண்ணி ஆடி டீமுக்காக எல்லாத்தையுமே வந்து விட்டு கொடுத்தாரு. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி லெகசி அப்படின்னு பார்த்தா 12 வருஷமா கப்பு வாங்க வின் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்த இந்தியாவை back to back ICC trophy வாங்கி கொடுத்த கேப்டன் அப்படிங்கிற இதுதான் முக்கியமா இருக்கும். ஆனா அதையும் தாண்டி இந்தியன் டீமோட பேட்டிங்கை சேஞ்ச் பண்ணவர் அப்படிங்கிறத மட்டும் என்னைக்குமே யாராலையும் மாற்ற முடியாது. ரோஹித் சர்மா இப்போ போட்ட விதைய எல்லாருமே யூஸ் பண்ணி இந்தியாவுக்கு நிறைய ICC trophy வாங்கி தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.